வணக்கம் நண்பர்களே, நம்ம indian 2 திரைப்படத்திலிருந்து கதறல்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு சாங்குடைய லிரிக் வீடியோவை விட்டுருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம indian 2 திரைப்படத்தில் இருக்கிற ஆல்பம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ ஃபார்மெட்டில் ரிலீஸ் ஆகிடுச்சு. மொத்தம் வந்துட்டு ஒரு 7-8 பாட்டுக்கு மேலே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பட் லிரிக் வீடியோவாக கதறல்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு சாங்கை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு சாங்கை கேட்டக்கப்புறம் இது indian தாத்தாக்காக போட்டதா இல்லை நம்ம மோடி தாத்தாக்காக போட்டதா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. அந்த மாதிரி கரெக்டாக வந்துட்டு நம்ம மோடி அவர்கள் ஜெயிக்கும் போது இந்த ஒரு சாங்கை ரிலீஸ் பண்ணி மேட்ச் ஆயிடுச்சு, கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு.
தாத்தா வராரே, கதற விட போறாரே, விதுர விட போறாரே, தொகுர விட போறாரே.
ஸோ அதுவும் தாத்தா வராரு கதற விட போறாருங்கிற லிரிக்ஸ் எல்லாம் பயங்கரமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகுது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஒரு சாங் அந்த ஒரு விஷயத்தினாலே பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகி போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு சாங் ஃபுல்லாகவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கதற விட்றாரு ஒளர விட்றாருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான லிரிக்ஸே தான் வந்துச்சு. ஆனால் நடுவில் நடுவில் ஒரு 2-3 லிரிக்ஸ் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த indian 2 கான்செப்டை வந்து சொல்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த லிரிக்ஸை மட்டும் இந்த வீடியோ நம்ம பிரேக் டவுன் பண்ணலாம். ஏன்னா மற்றது எல்லாமே வந்துட்டு அலற விட்றாரு, கதற விட்றாரு, ஒளர விட்றாரு இந்த மாதிரி தான் வந்துட்டு லிரிக்ஸே வச்சிருக்காங்க. அப்புறம் இந்த பாட்டை கேட்டக்கப்புறம் இது என்னடா indian 2 படத்தில் வர்ற பாட்டாடா இது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா இதெல்லாம் கேட்கும்போது சிவகார்த்திகேயன் படத்தில் வர்ற இந்த கருத்தவெல்லாம் கலீஜா, அப்புறம் ஜலபுல ஜங்கு இந்த மாதிரி தான் வந்துட்டு ஃபீல் ஆகுது. இதை போய் indian 2ல வச்சிருக்காங்க. indian தாத்தாக்கு டான்ஸ் ஆடுவாரா என்ன ஏதுன்னு தெரியல. பட் indian தாத்தா வந்துட்டு வந்துட்டாரு அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்ச உடனே இந்த லஞ்சத்தால பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் கொண்டாடுற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டை அமைச்சிருக்காங்க. சித்தார்த்து, நம்ம பிரியா பவானி சங்கர் அவங்க எல்லாம் வந்துட்டு டான்ஸ் ஆடுற மாதிரி காட்டுறாங்க. indian தாத்தா வந்துட்டாருங்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா தமிழ்நாட்டில் என்ன அலப்பறலாம் நடக்குது அப்படிங்கிறத இந்த சாங் சொல்லுது. அதுலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா indian 2 படத்தினுடைய கான்செப்ட்டுமே ரிவீல் பண்ணியிருக்காங்க. சரி வாங்க நண்பர்களே, இந்த பாட்டில் என்ன மாதிரியான லிரிக்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு பிரேக் டவுன் பண்ணிடலாம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
எடுத்த உடனே corruption causes cancer to the nation, corruption kills அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இது படம் போடுறதுக்கு முன்னாடி இந்த ஸ்மோக்கிங் காசஸ் கேன்சர்னு போடுவாங்கல்ல, கூடவே இந்த ஒரு வாசகத்தையும் போடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். அது படம் ரிலீஸ் ஆகட்டும் பார்க்கலாம். இந்த இடத்துல indian is back அப்படின்னு சொல்லிட்டு டிவியில் காட்டுற மாதிரியும் அப்போ யாரோ ஒருத்தர் ஆ அப்படின்னு சொல்லிட்டு அலற மாதிரியுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது அலறது யார் அப்படின்னா லஞ்சம் வாங்குறவங்க. ஸோ indian வந்துட்டார் இல்லையா, இனி லஞ்சமே வாங்க முடியாதுடா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால அவங்களாம் அலறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஒரு விஷுவலே வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறாங்கங்க.
தாத்தா வராரே, கதற விட போறாரே, விதுர விட போறாரே, தொகுர விட போறாரே.
ஸோ லஞ்சத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களால லஞ்சத்தை ஒழிக்க முடியல. அந்த சமயத்தில் indian தாத்தா வர்றப்போ அவங்க எல்லாருமே சேர்ந்து கொண்டாடுற மாதிரி இந்த ஒரு பாட்டை வச்சிருக்காங்க. ஸோ தாத்தா வராரு, கதற விட போறாரு, அலற விட போறாரு, ஒளர விட போறாரு, தொகுர விட போறாருன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சந்தோஷமான வார்த்தைகளை போட்டு பயங்கரமாக என்ஜாய்மெண்ட்ல அந்த வைப் பண்ணுற மாதிரியான ஒரு சாங் தான் இதுங்க.
ஒர்க்குல பாம்பா டேட்டே தெற்குல டான்பா.
ஸோ கசகசன்னு இருக்கு இல்லையா லிரிக்ஸு. இதுக்கு நடுவில் ஒரே ஒரு சின்ன மீனிங் மட்டும் வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா ஒர்க்கில் பாம்பா அப்படிங்கிற மாதிரியான லிரிக்ஸ் தான் அது. அதாவது இந்த லஞ்சம் வாங்குறாங்க இல்லையா அரசு அதிகாரிகள், அவங்களுடைய ஒர்க்கில் ஒரு பெரிய பாம் வந்து விழுக போகுதுரா அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணுறாங்க. மற்றபடி அந்த லோக்கல் ஸ்லாங்கில் தான் அந்த ஒரு பாட்டு ஓடிச்சு. ஸோ தனிப்பட்ட மீனிங் எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த ஒர்க்கில் பாம்பா அப்படின்னு சொல்கிற இடம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க.
கொட்டில் குத்தா டூல் எத்தனு கிராண்ட்பா, ஏ சிங்கிள் மேன் பா, டோட்டல் கண்டிய ஃபேன் பா.
கொடைச்சலை கொடுத்தா டூலை எடுத்துருவாரு நம்ம கிராண்ட்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்தியன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கத்தியை வச்சு எல்லாரையும் போட்டு தள்ளுற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ அதுதான் அவருடைய டூல் அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். அந்த டூலை எடுத்து போட்டு தள்ளிடுவார் எவனாவது லஞ்சம் வாங்குனீங்கன்னா அப்படிங்கிற மாதிரியான லிரிக்ஸு. அதே மாதிரி சிங்கிள் மேன் பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மால் ஒரே ஆள் தான். இப்போ கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு 100 வயசுக்கும் மேலே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மேபி அவருடைய ஒய்ஃப் கூட இறந்து போயிருக்கலாம். ஸோ indian அப்படிங்கிற ஒரே ஒரு சிங்கிள் மேனாக தான் அவர் இருக்க போறாருன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். படம் ரிலீஸ் ஆனதான் எல்லாமே தெரியும். ஸோ சிங்கிள் மேன் பா அப்படிங்கிற லிரிக்ஸுமே வருது. டோட்டல் கண்ட்ரியுமே ஃபேன் பா அப்படின்னுமே சொல்கிறாங்க. ஸோ நாமளுமே indian அப்படிங்கிற திரைப்படத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் தான் அந்த சேனாபதிங்கிற கதாபாத்திரத்துக்கு. அதே மாதிரி அங்கே அதாவது அந்த படத்தில் இருக்கக்கூடிய அந்த indian கண்ட்ரியுமே வந்து பார்த்தீங்கன்னா indian அப்படிங்கிற அந்த ஒரு கேரக்டருக்கு ஃபேனாக இருக்கலாம்.
பார்த்து மண்டா பத்திரம் ஹீட்டானா உண்டா குற்றம் பிக்ஸ் வந்து புட்டா தக்ஸா பலாடும்.
பார்த்து மண்டை பத்திரம், ஹீட்டானா உண்டா குத்துரும் அப்படிங்கிற மாதிரி லிரிக்ஸு. அதாவது உன் மண்டையை பத்திரமா பார்த்துக்கோப்பா, நீ பண்ணுற வேலை நம்ம indian தாத்தாக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உன்னை குத்தி போட்டுருவாரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி பிக்ஸு வந்து புட்டா தக்ஸு விளாடுங்கிற மாதிரி லிரிக்ஸு. இந்த இடத்துல பிக்ஸு அப்படின்னு சொல்கிறது என்னன்னா, ஒரு வயசான தாத்தாவை நம்ம என்ன சொல்லுவோம், பெரியவர் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க, பெருசு அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ப்போம் நாமெல்லாம். அதே மாதிரி அந்த பெருசு அப்படின்னு சொல்றதை தான் பிக்ஸுன்னு சொல்லி இன்னொரு புது வேர்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. பிக்ஸு வந்து புட்டா தக்ஸு விளாடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தக் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Kamal அவர்களுக்கு அடுத்த படம் வரப்போகுது. அதிலிருந்து அந்த தக்ஸு அப்படிங்கிற வார்த்தை எடுத்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் தக்கு அப்படின்னா நமக்கே தெரியும். ஸோ தக் லைஃப் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தான் அர்த்தம். மாசம் ஏதாவது ரிப்ளை கொடுத்துட்டா தக் லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதை தான் அந்த தக்ஸு விளாடுன்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னு நினைக்கிறேங்க.
முட்டா ஊரா வித்ரோம் பேர சொன்னா தானா சத்ரம் டக்ஸு அச்சா போல லெக்ஸு தலாடும்.
விட்டா ஊரை வித்துரும், பேரை சொன்னா தானா செத்துரும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம indian தாத்தாவை சொல்ற மாதிரி எனக்கு தெரியல. பட் அந்த லஞ்சம் வாங்கக்கூடிய அந்த லஞ்ச பெருச்சாளிகள் இருக்கானுங்கல்ல, ஸோ அவனுங்களை தான் சொல்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதே மாதிரி ட்ரக்ஸு அச்சா போல லெக்ஸு தள்ளாடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாமே indian அப்படிங்கிற பேரை கேட்டால் அந்த லஞ்சம் வாங்கக்கூடிய அதிகாரிகளுக்கு இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்தியனுங்கிற பேரை கேட்டாவே வந்துட்டு செத்துருவானுங்க அவனுங்கெல்லாம். அதே மாதிரி அவங்களுடைய காலெல்லாம் தள்ளாடிரும் ட்ரக்ஸ் அடிச்சா மாதிரி அப்படிங்கிற மாதிரி indian மேலே அந்த அதிகாரிகளுக்கு எவ்வளோ பயம் இருக்கு அப்படிங்கிறத காட்டுறதுக்கான ஒரு லிரிக்ஸ் தான் இதெல்லாம்.
பெல்ட்ல மினுக்கும் ஸ்டீலு நேதாஜியாலு
பெல்ட்டில் மினுக்கும் ஸ்டீலு அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம முன்னாடியே சொன்னது தான். அந்த கத்தியை தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. நேதாஜி ஆளு அப்படிங்கிற மாதிரியுமே சொல்கிறாங்க. ஸோ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய ஃபாலோவர் தான் நம்ம indian தாத்தா. இது indian படத்துலேயும் காட்டியிருப்பாங்க. இப்போ INDIAN 2 டீசர் ரிலீஸ் பண்ணாங்க. அதுலேயுமே வந்துட்டு சுபாஷ் சந்திர போஸுடைய சில டீட்டெயில்ஸ்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டீசரில் கூட வச்சிருந்தாங்க. ஸோ நம்ம indian தாத்தா சுபாஷ் சந்திர போஸுடைய எவ்வளோ பெரிய ஒரு ஃபாலோவர் அப்படிங்கிறத இந்த லிரிக்ஸ் மூலமாகவே சொல்லிட்டாங்க. கிழிஞ்சிடும் வாயு தோல், ஏன் ராங்கு டீலு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ராங்காக டீல் பண்ணுற ஆளாக இருந்தீங்கன்னா உங்கள் வாயை கிழிச்சு விட்டுருவாரு நம்ம indian தாத்தான்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நோ நோ பிரைபு அப்படிங்கிறாங்க. பிரைப் அப்படிங்கிறது கரப்ஷனுக்கு இன்னொரு மீனிங் தான். அந்த லஞ்சம் வாங்குறாங்கல்ல, கைவிட்டு வாங்குறாங்கல்ல, அதுக்கு தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரைப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நோ நோ பிரைப் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டுடைய லிரிக்ஸை வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே ஃபுல்லாகவே வந்துட்டு கதற விட்றோம் சதற விட்றோம்னு சொல்லிட்டு அதே லிரிக்ஸ் தான் ரிப்பீட் ஆகும்.
மூஞ்சி புக்ல வராரே, 7 மணிக்கு வராரே, 7:30 தர போறாரே.
ஸோ இந்த ஒரு லிரிக்ஸை நீங்கள் நோட்டீஸ் பண்ணீங்கன்னா தாத்தா வராரு, 7 மணிக்கு வராரு, 7:30 தர போறாருங்கிற மாதிரியான லிரிக்ஸு. ஸோ மேபி நம்ம indian தாத்தா வந்துட்டு படத்தில் நான் 7 மணிக்கு இந்த இடத்துக்கு நான் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸில் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கலாம், அல்லது போலீஸ்க்கு ஏதோ ஒரு மெயில் அனுப்பியிருக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒன்று பண்ணி 7 மணிக்கு நான் வரப்போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை ஷேர் பண்ணி அதை வச்சு அந்த ஒரு லிரிக்ஸை எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ஒரு விறுவிறுப்பான ஒரு சீன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம தாத்தாவுடைய இன்ட்ரோக்கு முன்னாடி.
தாத்தா வராரே, விரல போயிட்டா போறாரே, கொடல போய்ப்ப போறாரே, கதற விட போறாரே.
இந்த லிரிக்ஸ் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. தாத்தா வராரு விரல சொல்லிட்ட போறாருன்னு சொல்றாங்க. அந்த விரல சொல்றதுங்கிறது இந்தியன்லேயே வந்துட்டு அவருடைய ஸ்டைல், அந்த கில்லிங் ஸ்டைல் வந்து விரல சொல்லிட்டு விடுறது. பட் அந்த குடலை குழப்ப போறாரு அப்படிங்கிற மாதிரி லிரிக்ஸ் வருது. அது வந்துட்டு அந்த விரலை சொல்லிட்டு விட்டா அந்த குடல்ல என்ன ஆகும், வயிற்றுக்குள்ள என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி அவங்களே வந்துட்டு யோசிச்சு போட்டிருக்காங்க. ஸோ இந்த லிரிக்ஸ் நிஜமானுமே சூப்பராக இருக்குங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த ஒரு சாங் வந்துட்டு ஒரு ஜாலியான வைப் பண்ணுற மாதிரியான ஒரு சாங்காக தான் இருக்குது. ஸோ INDIAN 2 அப்படிங்கிற ஒரு புரட்சிகரமான திரைப்படத்தில் இந்த மாதிரி ஒரு பாட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே கிடையாது. ஸோ anirudh எதிர்பார்த்துருக்க மாட்டார், சங்கர் இப்படி ஒரு பாட்டு எனக்கு வேணும்னு சொல்லி கேட்பாருன்னு. பட் இந்த மாதிரி ஒரு பாட்டு வச்சிருக்காங்க. சுச்சுவேஷனுக்கு ஆப்டாக இந்த ஒரு பாட்டு அமைஞ்சதுன்னா நல்ல விஷயம் தான். ஆனால் நான் வந்துட்டு கப்பலை ஏறி போயாச்சு அந்த மாதிரி ஒரு ஃபீலில் ஒரு பாட்டாவது இருக்கும்னு நினச்சேன் இந்த INDIAN 2 திரைப்படத்தில். பாரா அப்படிங்கிற சாங் வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான வைப்பு தான். பட் இருந்தாலும் அந்த கப்பலேறி போயாச்சு மாதிரியான ஒரு சாங் வந்துட்டு INDIAN 2ல இல்லை அப்படிங்கிறத உண்மையான ஒரு விஷயம். அண்ட் ஆல்சோ இந்த ஒரு சாங்குமே வந்துட்டு ரெகுலராக நம்ம anirudh அவர்கள் போடுற மாதிரியான பாட்டாக தான் இருக்குது. இந்த ஜலபுல ஜங்கு, கருத்தவளங்கலிஜான், அப்புறம் இந்த வா சுல்தான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு ஒன்று இருக்கும். ஸோ இதெல்லாமே இந்த ஃபீல்டில் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாட்டுமே இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு எந்த ஃபீலும் கொடுக்கல. ஸோ இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். anirudh அவர்கள் இந்த மாதிரி தான் அவருடைய மியூசிக்குங்கிறத போடுவார். ஸோ INDIAN 2 வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆல்பம் தான். நான் வந்துட்டு மோசமான ஆல்பம்லாம் சொல்ல மாட்டேன், பர்ஃபெக்டாக தான் இருக்குது. ஆனால் indian 1ல கொடுத்த அந்த ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு கிடைக்கல அப்படிங்கிறதாங்க உண்மையான விஷயம். ஸோ எனக்கு இந்த indian 2 ஆல்பம்லேயே வந்துட்டு பாரா சாங் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஓகே நண்பர்களே, இந்த கதறல்ஸ் அப்படிங்கிற சாங்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது indian தாத்தாக்காகவே போடப்பட்ட பாட்டா அல்லது நம்ம மோடிஜிக்காகவே போடப்பட்ட பாட்டா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே நண்பர்களே, உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.